Hi friends, welcome to Rukmani Illam. இன்றைக்கி சூப்பரான ஒரு பொடி கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். மணி கொழுக்கட்டை கூட சொல்லலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி 2 கப் சேர்த்துக்கிட்டேன். அதில் ஒரு 4 ஸ்பூன் பைத்தம்பருப்பை ஊற வச்சு சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு 70% குக் ஆனால் போதும். இது நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவு நல்லா வெந்துடுச்சு. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து 1 கப் அரிசி மாவு எடுத்துருக்கேன். நம்ம எந்த அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, இடியாப்ப மாவு எதாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கூடவே ஒரு அரை கப்பு தேங்காய் துருவி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா மாவு ஓரளவுக்கு வெந்துடும். கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக நெய் கையில் தொட்டு மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறமா குட்டி குட்டியாக இந்த மாதிரி கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். குட்டி குட்டி பால் மாதிரி. இதை நம்ம அப்படியே பாயில் பண்ணி சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா பாசிப்பருப்பு தேங்காய் இருக்கிறதால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பட் நம்ம இதை வந்து பாயில் பண்ணிவிட்டு நம்ம மசாலா பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நம்ம இட்லி பாத்திரத்துலையோ இல்லையோ ஸ்டீமர்லேயோ வச்சு இதை ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பாயில் ஆகியிருக்கும். பட் இன்னும் ஒரு 10 நிமிஷம் குக் ஆனால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ரொம்ப சூப்பராக நல்லா வெந்துடுச்சு, சாஃப்டாக. இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிட்டு அது கூடவே கொஞ்சம் கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகாய் அண்ட் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட வந்து நான் வந்து இட்லி பொடி தான் சேர்க்க போகிறேன். இட்லி பொடி நல்லா காரமான இட்லி பொடியாக 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு வேணும்னா மேகி மசாலா இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம். வேணும்னா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த கொழுக்கட்டையை சேர்த்து சூப்பராக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மேலவே கொத்தமல்லியை கொஞ்சம் தூவி விட்டிங்கன்னா சூப்பரான மணி கொழுக்கட்டை ரெடி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பசங்களும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அவ்வளோதான். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.